இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த 23வது அதிகாரம் நமக்கு ஆண்டவருடைய நீதியையும் இரக்கத்தையும் எடுத்து காட்டுகிறது. அதாவது முதல் பகுதியில் நீ பொய் புரட்டு இதை மாதிரி தீய பழக்க வழக்கங்களில் பொய் சாட்சி முறைகளில் நீ வாழாதே, தீய வாழ்க்கை முறைக்கு உனக்கு நீ இடம் கொடுக்காதே, பகைவரிடமோ அல்லது இந்த போலித்தனமான வாழ்க்கை வாழக்கூடிய கையூட்டுபவர்களுடைய அந்த பழக்கங்களில் நீ ஈடுபடாதே, அவர்கள் அழிந்து போவார்கள், அவர்கள் பார்வை போய்விடும் என்று நம்முடைய ஒழுக்க முறைகளை பற்றி முதல் பகுதியிலையும், இரண்டாவது பகுதியில் ஓய்வு நாளை நீங்கள் கடைபிடிக்கணும். அதாவது 6 ஆண்டுகள் நீ நிலத்தில் விளைச்சலை உண்டு பண்ணுவா, 7ஆம் ஆண்டிலே அந்த நிலைச்சலுக்கு ஓய்வு கொடு. ஏனெனில் அந்த நிலமானது வளமாக்குவதற்கு அந்த ஓய்வு தேவைப்படுவதாகவும், அதே போல் 6 நாட்கள் நீ வேலை செய், 7வது நாள் நீ ஓய்வு கொடு, பொழுது உன்னுடைய ஆடு மாடுகள் அது வேலைக்காரர்கள் அவர்களுக்கு ஓய்வு கிடைக்கும் என்று அந்த ஓய்வு நாளை பற்றியும், ஆண்டிற்கு மும்முறை எனக்கு நீ விழா எடுக்க வேண்டும் என்பதையும், அதிலே விழா எடுக்கும் பொழுது அந்த புளிப்பற்ற அப்பத்தையும் பலிப்பொருட்களை எனக்கு செலுத்த வேண்டும் என்பதையும், தலை பிள்ளைகளை கண்டிப்பாக இந்த விழாவில் அழைத்து வர வேண்டும் என்பதையும் எடுத்து வைக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக வாக்குறுதி அளிக்கிறார், நான் உன்னோடு இருப்பேன், என்னுடைய தூதனை உனக்காக அனுப்புவேன், அவன் உன்னை வழி நடத்துவான், அவனுடைய வாக்குறுதிக்கு ஏற்ப நீ வாழ்ந்தால் நீ பலுகி பெருகுவாய், உன்னுடைய எல்லைகளை விசாலமாக்கி அங்கு இருக்கக்கூடிய எமோரியர், இத்தியர், பெரிசியர், கானானியர், இவ்வியர், எபூசியர் இவர்களுடைய அந்த எல்லைகளை துரத்திவிட்டு உமக்கு அதெல்லாம் கொடுப்பேன் என்றும் கடவுள் நமக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். நினைத்து பார்ப்போம் என் அன்பு பிள்ளைகளை. இந்த நல்ல எண்ணத்தோடு நம்முடைய வாழ்க்கையில கடவுளுக்கு நீதியும் உண்மையும் உள்ள பிள்ளைகளாக, கையூட்டு பெறாதவர்களாக, மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் செய்யாதவர்களாக, நீதியின்படி வாழ்பவர்களாக, ஏழையின் பக்கம் இருப்பவர்களாக நாம் வாழ முயற்சி எடுத்து இதோ இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். பொய் புரளியை நீ கிளப்ப வேண்டாம். அநியாயமாய் பொய் சாட்சியாகி நீ தீயவருக்கு கை கொடுக்க வேண்டாம். கெடுமதி கொண்ட கும்பலை பின்பற்றாதே. வழக்கின் போது கும்பலை சார்ந்து கொண்டு நீதியை திரித்து சான்று சொல்ல வேண்டாம். எளியவரது வழக்கிலும் அவருக்கு எதிராக ஒரு தலை சார்பாக நிற்காதே. உன் பகைவனுடைய வழி தவறி திரியும் மாடோ கழுதையோ உனக்கு எதிர்பட்டால் நீ அதனை உரியவரிடம் கொண்டு சேர்த்துவிடு. உன்னை வெறுக்கும் ஒருவனுடைய கழுதை சுமையினால் படுத்து விட்டதை நீ கண்டால் அந்நிலையில் அவரை விட்டு விலகாதே. அதை தூக்கிவிட அவருக்கு உதவி செய். உன்னை சார்ந்துள்ள எளியவரினுடைய வழக்கில் நீதியை நீ திரித்து விடாதே. தவறாக குற்றச்சாட்டுகளிலிருந்து விலகியிரு. குற்றமற்றவரையும் நேர்மையாளரையும் கொலை செய்ய வேண்டாம். ஏனெனில் தீயவரை நல்லவராக நான் தீர்ப்பிடவே மாட்டேன். கையூட்டு வாங்காதே. கையூட்டு பார்வையுடையவரையும் குருடராக்கும், நேர்மையாளனுடைய வழக்கையும் புரட்டிவிடும். அந்நியரை நீ ஒடுக்காதே. அந்நியரது உணர்வுகளை நீங்கள் அறிவீர்கள். ஏனெனில் எகிப்து நாட்டில் நீங்கள் அந்நியராக இருந்தீர்கள். 6 ஆண்டுகள் உன் நிலத்தில் நீ விதைத்து அதன் விளைச்சலை சேமித்து வைப்பாய். 7ஆம் ஆண்டு அதை ஓய்வு கொள்ளவும் தரிசாக கிடக்கவும் விட்டுவிடுவாய். உன் மக்களினுடைய வறியவர்கள் தானாக விளைவதை உண்ணட்டும். அவர்கள் விட்டு வைப்பதை வயல்வெளி உயிரினங்கள் உண்ணும். உன் திராட்சை தோட்டத்திற்கும் உன் ஒலிவ தோட்டத்திற்கும் இவ்வாறே செய்வாய். 6 நாட்கள் நீ உன் வேலையை செய்வாய், 7ஆம் நாளிலோ ஓய்ந்திருப்பாய். இதனால் உன் மாட்டுக்கும் உன் கழுதைக்கும் ஓய்வு கிடைக்கும். உன் அடிமை பெண்ணின் பிள்ளையும் அந்நியரும் இளைப்பாறுவர். நான் உங்களுக்கு சொன்ன யாவற்றையும் கடைபிடியுங்கள். பிற தெய்வங்களினுடைய பெயரை நீங்கள் உச்சரிக்க வேண்டாம், அது உங்கள் வாயில் ஒலிக்கவும் வேண்டாம். ஆண்டின் 3 முறை நீ எனக்கு விழா எடுப்பாய். புளிப்பற்ற அப்ப விழாவை நீ கொண்டாட வேண்டும். நான் உனக்கு கட்டளையிட்டபடி ஆபிபு மாதத்தில குறிப்பிட்ட அந்த காலத்தில் 7 நாட்கள் புளிப்பற்ற அப்பம் உண்பாய். ஏனெனில் அப்போது நீ எகிப்திலிருந்து வெளியேறினாய். எவரும் வெறுங்கையராக என் திருமுன் வர வேண்டும். வயலில் நீ விதைத்து உன் உழைப்பினுடைய முதல் பலன் கிடைக்கும்போது அறுவடை விழாவும் ஆண்டு தொடக்கத்தில் வயலிலிருந்து உனது உழைப்பின் பயனை ஒன்று சேர்க்கையில் சேகரிப்பு விழாவும் எடுக்க வேண்டும். ஆண்டின் 3 முறை உன் ஆண்மகவு ஒவ்வொன்றும் தலைவராகி ஆண்டவர் திருமுன் வர வேண்டும். எனக்கு செலுத்தும் அந்த பலியினுடைய இரக்கத்தை புளித்த மாவுடன் படைக்காதே. என் விழாவில் உள்ள அந்த கொழுப்பு வரைக்கும் இருக்கக்கூடாது. உன் நிலத்தினுடைய முதல் கனிகளில் முதன்மையானவற்றை உன் கடவுளாகிய ஆண்டவருடைய இல்லத்திற்கு கொண்டு செல்வாய். குட்டியை அதன் தாய்ப்பாலில் சமைக்காதே. வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ நான் உனக்கு முன் ஒரு தூதரை அனுப்புகிறேன். அவர் முன் எச்சரிக்கையாயிரு. அவர் சொற்கேட்டு நட. அவரை எதிர்ப்பவனாயிராதே. உன் குற்றங்களை அவர் பொறுத்து கொள்ளார். ஏனெனில் என் பெயர் அவரில் உள்ளது. நீ அவர் சொல் கேட்டு நடந்தால், நான் சொல்வது யாவற்றையும் கேட்டு செயல்பட்டால், நான் உன் எதிரிகளுக்கு எதிரியும் உன் பகைவருக்கு பகைவனும் ஆவேன். ஏனெனில் என் தூதர் உனக்கு முன் சென்று உன்னை எமோரியர், இத்தியர், பெரிசியர், கானானியர், இவ்வியர், எபூசியர் இவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கும்போது நான் அவர்களை அழித்தொழிப்பேன். நீ அவர்கள் தெய்வங்களை பணிந்து கொள்ளவோ அவைகளுக்கு வழிபாடு செய்யவோ அவைகளுக்குரிய அந்த பழக்க வழக்கங்களை பின்பற்றவோ வேண்டாம். மாறாக அவற்றை அழித்தொழித்து அவற்றின் சிலை தூண்களை உடைத்து தள்ளுவாய். நீ உன் கடவுளாகிய ஆண்டவரை வழிபட வேண்டும். அவர் உன் உணவு, தண்ணீர் இவற்றின் மேல் ஆசி வழங்குவார். அவர் உன் நடுவினின்று நோயை அகற்றி விடுவார். குறைகால பிள்ளை பெறும் மலடும் உன் நாட்டில் இரா. உன் வாழ்நாட்களின் எண்ணிக்கையை நான் நிறைவு செய்வேன். என் பேர் அச்சத்தை உனக்கு முன்னர் அனுப்பி உன்னை எதிர்ப்படும் எல்லா மக்களையும் நான் கதிகலங்கச் செய்வேன். உன் பகைவர் அனைவரும் உனக்கு புறம் காட்ட செய்வேன். உனக்கு முன் நான் குளவியை அனுப்பி வைப்பேன். அவை இவ்வியரையும் கானானியரையும் இத்தியரையும் உனக்கு முன்னின்று துரத்திவிடும். ஆயினும் ஒரே ஆண்டில் உனக்கு முன்னின்று நான் அவர்களை துரத்திவிட மாட்டேன். துரத்தினால் நிலம் தரிசாகிவிடும். உன்னிலும் மிகுதியான வயல்வெளி விளங்கும் விலங்குகள் பலுகி பெருகிவிடும். எனவே நீ பலுகி பெருகி நாட்டை கைப்பற்றும் வரை சிறிது சிறிதாக அவர்களை உனக்கு முன்னின்று துரத்தி விடுவேன். உன் எல்லைகள் செங்கடல் முதல் பெலிஸ்தியர் கடல் வரைக்கும், பாலை நிலம் முதல் யூப்ரீசித்து நதி வரைக்கும் விரிந்து கிடக்கச் செய்வேன். ஏனெனில் அந்நாட்டில் குடிமக்களை நான் உன் கையில் ஒப்படைப்பேன். நீயும் அவர்களை முன்னின்று துரத்திடுவாய். நீ அவர்களுடனோ அவர்களுடைய தெய்வங்களுடனோ எந்த உடன்படிக்கையும் செய்யாதே. அவர்கள் உன் நாட்டில் குடியிருக்க வேண்டாம். இல்லையெனில் நீ எனக்கு எதிராக பாவம் செய்ய அவர்கள் காரணமாவர். நீ அவர்கள் தெய்வங்களை வழிபடுவது உனக்கு கண்ணியாக அமையும். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.